மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறோ தாகோ தீர் புரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறோ தாகோ தீர் புரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தான் என்ன இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது. உங்க மார் மேல சாயணும், மடி மேல ஆடணும், தடுப்பேலா இடம் கொடுப்பேலா, தடுப்பேலா இடம் கொடுப்பேலா. ஏ வஞ்சி மனம் கெஞ்ச அது வந்து என்ன நேத்து ரூபானே சீதா, இப்ப 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, குளி குளிக்கலையா. நேத்து ரூபானே சீதா, இப்ப 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா, குளி குளிக்கலையா. புள்ள வர எல்லாரும் நான் எல்லாருமே பாடுவேனா. புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோனா. உங்க வேண்டான கோபத்தை வீம்பான ரோஷத்தை விடுங்கோனா. கட்டி பிடிங்கோனா, விடுங்கோனா, கட்டி பிடிங்கோனா. ஏ அம்மா எவன் உள்ள நான் என்ன இருந்தா போதும். பேய், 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 பேய்.
வரல இப்போ.
வரலையா? ஏங்க, பேயோ பிசாசோன்னு சொன்னங்க.
யார் என்ன பார்த்து?
ஆமா, ஆமா.
இருக்கட்டும், யார் நீ?
கற்கோட்டை சுரங்கத்தை ஆளக்கூடிய கரிகாலுடைய தங்கை. எனது பெயர் புவனேஸ்வரி.
கற்கோட்டை சுரங்கத்தை ஆளக்கூடிய கரிகாலுடைய தங்கை. பேர் என்ன சொன்னேன்?
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. அழகான பெயர்.
பெயர்.
பெயருக்கேத்த உருவம்.
ஐயோ.
அடா, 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 அடா.
அடா.
புவனேஸ்வரி, உன்னை பார்த்த உடனே, உன் பெயரை கேட்ட உடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது. அதை நான் எப்படி சொல்வது என்று நினைக்கும் பொழுது வார்த்தைகளே வரவில்லை அடிக்கடி.
பார்த்து வரலன்னா இங்கே கிடங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்னங்க, நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு சுத்தமா புரியலைங்க.
புரியலையா?
புரியல.
புரியும்படி சொல்றேன்.
சொல்லுங்களே.
என்னை கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்துரு.
ஐயோ, என்னது? உங்களை கட்டி பிடிச்ச முத்தம் கொடுத்து நான் காதலிக்கணுமா?
நான் காதலிக்கவே சொல்லலையாப்பா.
சொல்லலையா?
அதுக்கு எனக்கு நேரமே இல்லம்மா.
ஆமா, ஆமா.
நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன்.
ரொம்ப ஏங்க இப்போ எனக்கு புரியலங்க.
எனக்கு ஓய்வே கிடையாது. காதலிக்கு நேரமே கிடையாது.
அப்படியா?
அதுக்கு நம்ம பசங்க எவ்வளவு பேர் காத்து கிடக்குறானுங்க. அது என் வேலை கிடையாது.
ஏங்க இப்போ எனக்கு புரியலங்க.
புரியலையா?
புரியல.
புரியும்படி சொல்றேன்டி.
சொல்லுங்களே.
எனக்கு இப்ப பசி எடுக்குது.
எடுக்குது.
நான் என்னடி செய்யணும்?
நீங்க என்ன செய்வீங்க?
நல்ல ஒரு ஹோட்டலா பார்க்கணும்.
போய் பாரு.
100 ரூபாய் சாப்பாடு இருக்கும், 150 ரூபாய் சாப்பாடு இருக்கும், 200 ரூபாய் சாப்பாடு இருக்கும்.
இருக்கு, இருக்குங்க, தாராளமா இருக்கு.
என் வசதி எப்படி அப்படி பணத்தை கொடுக்கணும், சாப்பிட்டு வந்துடணும். எனக்கு பசிக்குதே அப்படின்றதுக்காக அந்த ஹோட்டல போய் நான் விலைக்கு வாங்க முடியுமா?
ஐயோ, அதனால் தாங்கள் சொல்ல வருவது இதெல்லாம் புரிஞ்சிருந்தா இந்த கம்பெனிக்கு நான் ஓனரா இருந்திருப்பேங்க.
இந்த மாதிரி புரியல.
ஓ, எனக்கு எவ்வளவு எதிரி பாருங்க.
ஏய், எனக்கு இப்போ காம பசி.
அத காம கொடூரா சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
என்னுடைய காம பசியானது தீர வேண்டும் என்றால் என்னை கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தினா என்னுடைய காம பசியானது தீர்ந்து போடும். நீ ஒரு பக்கம் போயிடலாம், நான் ஒரு பக்கம் போயிடுவேன்.
இந்த ரெண்டாவது கனெக்ஷன்லாம் வச்சு கூடாதா?
எதிரில் வந்து எதிரிலேயே வந்து கூட நான் கேட்க மாட்டேன்.
ஏங்க வாய மூடின்னு போங்க. காதலிக்கிறேன்னு சொல்லுங்க, அது ஒரு விதம். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க, அது இன்னொரு விதம். இந்த ரெண்டு விதமே இல்லாம என்ன கட்டி புடிச்சு முத்தம் குடுன்னு கேக்குறீங்களே, இது எந்த விதம்?
இதாண்டி என் ரகம்.
உங்க ரகமா?
ஆமா, இல்ல சரி விடு, நான் தரேன்.
கொடுக்க முடியாதுங்க. நீ தரியா? நானே உனக்கு கொடுக்கல, நீ குடுத்தா மட்டும் நான் வாங்கிட்டு போயிடுவேனா என்ன?
நல்லா தருவேன்.
சொன்னாங்க வத்தி ஊர்ல நீ நல்லா தருவேன்னு.
ஏய், இதெல்லாம் என்கொயரி பண்றீங்களா?
ஏங்க ஒரு கம்பெனிக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி முதலாளி நல்லவரா கெட்டவரான்னு விசாரிக்கிறது தப்பில்லையே. நாங்களும் விசாரிச்சங்க, சொன்னாங்க பாரு. ஐயோ, ரொம்ப பெருமையா சொல்லிட்டாங்க.
பெருமையாவா சொல்றாங்க. ஏய், சொல்றது கேளு, அடம்பிடிக்காத.
வேணாம் வேணாம், அடம் பிடிப்பேன்.
நான் ஒரு மாதிரியான நானு.
நான் கூட ஒரு மாதிரியானவ.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டி என்னை வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டி என்னை வந்து விட்டா சிங்கம். நீ உள்ளதே சொல்வேன், சொன்னதே செய்வேன், வெட்டி மேல் வெட்டி வரும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், இந்த ஆனந்தம் காணுவோம் எல்லாருமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், இந்த ஆனந்தம் காணுவோம் எல்லாருமே.
முன்னால சீருது மயிலக்காலே, முன்னால சீருது மயிலக்காலே,
பின்னால பாயுது மச்சக்காலே, முரட்டிக்காலே முரட்டிக்காலே முரட்டிக்காலே.
அடக்கி ஆளுது நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை, வாராத வெற்றி
உடல் நலமாகுங்க,
உடல் நலமாகுங்க.
அடி
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் இந்த ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் இந்த ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
நாலு பேருக்கு நன்மை செஞ்சால் கொண்டாடுவார் பண்பாடுவார்.
எல்லாரும் ஓசிருக்கு பொன்னான பலனுக்கு
வாழாளர் வெற்றி எண்ணிடும்.
அம்மன் அருள் சேரும், அம்மன் அருள் சேரும்.
நன்மை வந்து கூடும். நன்மை வந்து கூடும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் இந்த ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் இந்த ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
அட பாவி, நீ மனுஷனா மிருகமாடா? ஏடா, ஏய், எந்த ராசியில தான்டா நீ புள்ளான பிறந்திருப்ப?
ஆ? உன்னை தூக்கி மாதிரி ரேப் பண்ணுமா?
ஐயோ,
அவருக்கு எப்படி இருக்குது உன்னை பார்த்தா?
இதுக்குதான் நாடகத்தை வச்சியா நீ? ஏங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க உங்க மனசுல? உனக்கு எகனாவே டான்ஸ் வர மாட்டேங்குதே. அது ஏன்டா பொம்பளைங்களை பார்த்தா போதும் தடவி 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 ராய்களா எங்களை ரணகணமாக்குற நீ.
வரமாட்டேன். அது அப்போது பாயி போச்சுமா.
உனக்கு எகனாவே டான்ஸ் வர மாட்டேங்குதே.
வரமாட்டேங்குது. உண்மையிலே சொல்றேன், உள்ள அப்படியே சோர்ந்து போய் பட்டு உடம்பு வலி தாங்க முடியல.
ஆமா ஆமா, தாங்க முடியல.
தொடர்ந்து நாடகம், ரெஸ்ட் கிடையாது, எனர்ஜி பத்தல, பேட்டரி டவுன் ஆகுதுடி.
ரெஸ்ட் இல்ல. ஆமா, டவுன் ஆயிடுச்சு.
உங்களை அப்படி உரசணும்
ஐயோ,
ஏத்துறி.
எனக்கு பேட்டரி டவுன் ஆயிடுச்சே. வேண்டாம். என்னங்க, உங்களை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல, நான் எப்படிங்க உங்களுக்கு நான் முத்தம் தர்றது?
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால முத்தம் தர முடியாது.
கிடையாது, தர முடியாது.
வாடி, இதான் முன்ன பாத்துட்டியா?
என்ன ஏங்க, இதுதான் முன்ன இதுதான் பின்ன, இது எங்களுக்கு தெரியாதா?
தெரியுமா?
தெரியுங்க.
இத நீ காட்டா, நான் காட்டுற மாதிரி.
என்னத்த காட்டியா? நீ தான் சுடிதார மாட்டணும் வந்துட்டு காட்டு காட்டுன்னு காட்டிங்கிற, இதுல நான் வேற காட்டணுமா?
ஏய்,
சொல்லுவோம், இவனை தொடக்கிறதுக்கு ஓனி ஒண்ணு போட்டிருந்தேன், இதா அது? இப்படி எல்லாம் கேக்குறதா அதை உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
சொல்றது கேளு, அடம் பிடிக்காத.
கேட்க முடியாது, அடம் பிடிப்பேன்.
இதெல்லாம் ஒரு ஆஃபர், பயன்படுத்திக்கிட்டு பாவி.
என்னது ஆஃபரா?
ஆஃபர், எஸ்.
வேலை போக முடியாது தாங்க, ஆடி ஆஃபர்ல போடுவாங்க, போவாது.
இது வேலை போகாதா? என்னடி சொல்ற?
ஏங்க, கத்திரிக்காய் முத்துனா கடை வீதிக்கு வரப்போகுது, அது அங்கே மண்ணை போட்டு புதைக்கிறது இல்ல, அது மாதிரி இது முத்தி போன கத்திரிக்காய் இனி விலையா போகாதுங்க.
மைக்கா கூட.
எம்மா ஒண்ணா, எம்மா ஒண்ணா, முத்தி போடி எம்மா ஒண்ணாடா.
இங்க இவன் போதில அந்த போதில போகுது. வாடா. ஏங்க என்னமோ சொல்றாங்க என்ன பார்த்தா புரியலங்க.
புரியலையா? புக்கு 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 புக்குன்றான்.
என்னத்த
அவன் சொன்ன அவனுதான்.
எம்மா ஒண்ணா, முத்தி போடி எம்மா ஒண்ணாடா.
என்னடா? ஏங்க
ஏம்மா குழந்தை, முட்டை போறியா, நீங்க போறியா, நாளைக்கு போறியா?
நான் பால்வாடியில வேலை செய்யறேன் முட்டை போடுறதுக்கு.
எம்மா இது மொத்தம் நான் உள்ள விடுவேன்.
அடப்பாவி.
என்ன சொன்னா?
ஏங்க, நான் முட்டை போட்டா அவர் ஆம்புலன்ஸ்ல போய் துண்டு வந்துருவாராம்.
எம்மா அதுமா முட்டை மசாலா நான் உள்ள விடுவேன்.
என்னது?
கோட்டில.
வாசகலா?
ஆ.
டேய் தோசை கேள்றா பாவி.
கோட்டிலமா. ஏம்மா, நீ உள்ள போக மாட்டியா?
ஏய்
ஏம்மா, நீ உள்ள போமா.
ஏடா ஏன் வேஸ்டாட போறியா?
ஏம்மா, உள்ள நான் மாட்டேன். ஆ.
ஒரே ஒரு பாட்டு ஒண்ணு முழுசா பாடிடு.
ஆ.
இப்ப உள்ள போறோம் வெளியே வரமாட்டேன்.
ஏம்மா, நான் பாட மாட்டேனா?
பாடுறா.
ஏம்மா, உடி ஒரு போச்சு.
போட்டி.
நீ ஒரு பாட்டு பாடு. ஊ பாட்டுல நண்ட உடுக்கு.
ஏய்.
நான் ஒரு பாட்டு பாடினேன். யார் பாடின நண்ட எடுக்கு.
ஏங்க என்ன பார்த்து கைய ஆட்டி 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 என்னமோ சொல்றாங்க.
அவன் என்னமோ ஆட்டலாம் தான் பாக்குறான். டேய், ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா?
ஓ.
போட்டி.
ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா?
பாடுங்க.
நான் நல்லா பாடினா நீ எதுக்கு, அவன் நல்லா பாடினா புடிக்கே.
எடுக்கே.
நம்ம ஆடினுமா? குடிக்கிறது ஒரு போச்சு.
போட்டி.
நீ ஒரு பாட்டு பாடு. ஊ பாட்டுல நண்ட உடுக்கு.
உனக்கு
நான் ஒரு பாட்டு பாடினேன். யார் பாடின நண்ட எடுக்கு.
அதே தாங்க சொல்ற மறுபடியும்.
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா?
போட்டி.
ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா? நான் நல்லா பண்ண நீ எதுக்கு, அவன் நல்லா பண்ண புடி.
பாடுங்க. எடுக்கே.
அப்படியே எட்டோன்னு நின்னு கிடக்குறான்.
ஏம்மா, ஆடினுமா? குடிக்கிறது ஒரு போச்சு.
ஏய், ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணும்.
ஆ.
நான் நல்லா பண்ண இவ எனக்கு, நீ நல்லா பண்ண உனக்கு.
ஆ. ஆ.
பாடுறா
பாருங்க, எனக்கு ஏலத்துல விட்டுங்கிறீங்களா?
உத்தோ உத்தோ.
விட்டுரு போற நீ.
ஏம்மா, ஏம்மா, நீ பாடுமா.
பாடுறா.
ஏம்மா, நீ சின்ன பையன், நீ ஏன் பாட்டு பாடணும்?
ஏன் நீ பாடா
நான் பாட நான் பெரிய பையன்.
பாடணுமா?
ஆ.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும்
ஐயோ ஐயோ ஐயோ, ஏம்மா நானுமா?
இசையினில் மயங்கிடும் இன்புரு அன்பேவா, இசையினில் மயங்கிடும் இன்புரு அன்பேவா, ஈடில உனையே என் மனம் நாடுதே, ஈடில உனையே என் மனம் நாடு.
ஐயோ ஐயோ, ஏம்மா நானுமா?
அசைந்து ஆடும் பெண் புறாவே.
ஏம்மா, இது ஒரு பாட்டா?
என்னடா நீ எந்த பாட்டுல வந்துடா பாவி.
அந்த வாரத்துல நீ கூப்பிடுறீங்களா? இந்த வாரம் அந்த வாரத்துக்கு கூப்பிடுறீங்களா? ஏம்மா, நீ பாடு தப்புமா. நான் பாடுறேம்மா. அம்மா பாடா.
பாடுறா பாடுறா.
ஏம்மா, என்ன பாடு பாடுதா?
டேய், என்னையா கேக்குறா?
என்னம்மா?
ஒரு போட்டின்னு வந்தா ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் பாட்டேன், உனக்கு தெரிஞ்சது நீ பாடு, முடிவு இவங்க சொல்ல போறாங்க.
ஆ. பாடு பாடுமா.
பாடுறா.
போ. ஆ.
சொல்றா.
ம்.
ஏய், ஏய், ஏடா முருகுற?
ஏம்மா, ஈ அந்த வர வர பாடா.
ஏன் பாட்டு மேல இருந்து வராதா?
மேல இருந்து வரும். அம்மா நல்லா இருக்காது. ஈ அந்த வர அம்மா நல்லா இருக்கும்.
தொடப்ப கட்ட பிஞ்சு போடும். சனியனே பாடு. ஏய், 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 போயிட்டு வந்து பாடுறா, லூசு, என்னடா உனக்கு?
இதம்மா, அந்த நிமிஷம் போட மாட்டேங்குதா?
ஏன்டா அவன் பாருங்க, என்ன சொல்றான் அவன்?
5 நிமிஷம் பொறுத்தாதான் அவனுக்கு வருமா? நீ அவசரப்பட்டு வருமாண்ணா? நான் உன் அவசரத்துக்கு ஆளானா அவன்? ஒரு 5 நிமிஷம் பொறுத்தாதான் அவனுக்கு வருமா?
ஏங்க, ரெண்டு பேருக்கு நான் லேடிஸ்ன்றதே மறந்துட்டீங்க.
No, no, no.
பாடுறா, பாடுறா.
அடி புடி, அடி புடிடா, அண்ணாட, அடி புடி, அடி புடிடா, பாடணும், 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 பாடணும்.
ஒரு வரி, ஒரு ஸ்டெப் ஆனியாடா? இந்த பக்கம் கவனிச்சீங்களா இல்லையா? தெரியல, பண்ணணும், பண்ண, பண்ண, தெரியல, தெரியலன்னா.
ஏம்மா, நான் கொஞ்சமா பண்ண கூட நல்லா இல்ல?
அது இன்னொரு முறை பாரு.
ஆமா. அடி புடி, அடி புடிடா, அண்ணாட, அடி புடி, அடி புடிடா, பாடணும், பாடணும், பாடணும்.
எந்த இடத்தில் சுகம் இங்கே அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன்.
வாய மூடுப்பா. வாய் பெயர் கிடக்குது, நண்டு பிடிச்சிட்டியா?
ஏம்மா, ஏம்மா, நல்லா இருந்தா, உடுமா, நல்லா இருந்தா.
பாட்டா? அப்ப எனக்கு வேலை இல்லைங்க.
உனக்கு வேலை இல்லைம்மா. ஏம்மா, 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 ஏம்மா. நான் எழுவா தான் பண்ணுவேன், நீ கேட்கக்கூடாது.
முதல்ல நீ வாங்கிட்டு போ, போ.
ஆ, போ. போ, போ, போலாமா?
எங்க போலாம்?
போலாமா?
லூசே, இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தல, மறுபடியும் என்கிட்ட சொல்ற.
புரியுதா?
புளி இல்ல.
என்ன புரியுதா?
என்ன சொன்ன, புளி இல்ல?
புரியுதா?
புரியலையான்னு கேக்குறேன். புரியலடா.
நம்ம ஒண்ணு. முட்டி போடு, அடி மச்சான், அவன் ஒண்ணால.
கால்ல கூட வேற, தயவு செய்து அவனை கூப்பிட்டு.
புரியுதா?
புரியல.
எது முடியாதா?
என்ன பார்த்து
நம்ம எது முழு வரலமா?
புரியலையா? செட்டு போட்டு ஒரு நல்லா தான் போடுகிறாங்க. நம்ம வெளிச்சம் இல்லைன்னா மறுபடியும் ஒரு லைட் கூட பால் மரம் காட்டினா ஒருத்தர் காட்ட மாட்டாங்க. அது இவன் என்ன சொல்றான், அவன் சரியா போடலையா? நீ செட்டு போடு.
நம்ம எது முழுவா?
செட்டு போடு, போய்.
நம்ம எது போடு.
ஓ, செட்டு போடுறியா? செட்டு போடு கேக்குறா.
ஏம்மா, நான் ஒண்ணு ஒண்ணு நம்ம ஆளு தான் இல்லடா. ஆளு தம்பி இல்லையா?
சரி, புதலெல்லாம் சேர்த்தா ஜென்மத்துக்கு எடுக்க முடியாது.
நம்ம நான் ஒண்ணு ஒண்ணுவா? நம்ம ஒண்ணு.
பாடி லாங்குவேஜ்ல.
ஆடணும்.
ஆடணும்டா.
நம்ம ஒண்ணு. நம்ம ஒண்ணுமா? நம்ம ஒண்ணு.
ஒண்ணு.
முட்டி போடு, சசி மச்சான், நம்ம ஒண்ணு.
முட்டி போட கத்திரிக்காய் கேவலமா சொல்லாத.
அதுதான் அது வடிக்குது.
அது இருக்குது.
அது வடிக்குது.
மச்சான்.
அது சரி.
ஆ, சரி.
உடுவா, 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 உடுவா.